நமகா அனைவருக்கும் வணக்கம் எனக்கு இது வந்து ஒரு வெரி ஸ்பெஷல் மேடை ஏன்னா நான் வந்து ஷேரிங் த ஸ்டேஜ் வித் அ ஃபேண்டாஸ்டிக் எஜுகேஷனிஸ்ட் திரு ஐஸ்வரி கே கே கணேஷ் அவர்களோட அவங்க குடும்பமும் எங்க குடும்பமும் பல வருஷம் பல தலைமுறைகளா எங்க ரெண்டு குடும்பங்களுக்கும் ஒரு பந்தம் இருக்கு பட் தட் இஸ் நாட் த ரீசன் வை ஐ வாஸ் காஸ்ட் இன் திஸ் ஃபிலிம் இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கிறதுக்கு காரணம் இந்த படத்தோட இயக்குனர் கார்த்திக் அவர்கள் அவர்தான் வந்து அதாவது இது ஒரு மாயை ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு இந்த தமிழ் சினிமா உலகத்துல மதுவந்தி நடிப்பாங்களா அவ்வளவு பெரிய குடும்பமாச்சே கேட்கலாமா நடிப்பாங்களா நடிப்பாங்கன்னு சொன்னால அவங்க அரசியல்ல இருக்காங்களே இல்ல அரசியல் இருக்காங்களா இல்ல இல்ல நடிக்கிறாங்களே இந்த கன்ஃபியூஷன் எல்லாம் ஓடிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல எனக்கு இந்த கேரக்டருக்கு மதுவந்தி தான் வேணும் கேளுங்க அப்படின்னு சொல்லி வந்த ஒரு ரோல் தான் இந்த கேரக்டர் எனக்கு சாருங்கிற ரெண்டு படத்துல அந்த ஒரு 8 9 டேஸ் ஆஃப் work that i did மொத்த டீமுமே such a vibrant bunch of youngsters doing fantastic work கார்த்திக் and his entire team including the co-director Ram எல்லாருக்கும் நான் வந்து இந்த தருணத்துல ஒரு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏனா அவ்வளவு அருமையா அது நான் செட்டுக்கு வந்ததுலேருந்து சரி பேக்கப் முடிஞ்சு வீட்டுக்கு போகிற வரைக்கும் அவ்வளவு கண்ணியமாக அவ்வளோ மரியாதையாக என்னை பார்த்துக்கிட்டாங்க அண்ட் அவங்க சொல்லி கொடுத்த விதம் எங்களை எங்கள் ஸ்கோப்புக்கு பர்ஃபார்ம் பண்ண அலோவ் பண்ண அந்த விதம் அண்ட் என்ன ஸ்பீடில் அதுவும் நான் நடித்த என்னோட ரோல் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் எடுக்கிற ஒரு கேரக்டர் அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சேலஞ்சிங்காக எனக்கு இருந்தது நான் காம்பினேஷன் எனக்கு வந்து எடுத்தடுப்புலே ஃபஸ்ட்டு ஷாட்டே ரெண்டு ஜாம்பவானோட

அந்த ஃப்ரீடம் இந்த டீமுக்கு கொடுத்த ப்ரொடியூசர் ஐஸ்ரீ கணேசருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு அவர் வந்து மல்டி ஃபேசி இது தான் அவருக்கு தொழிலுன்னு கிடையாது இ சச்ச பிக் ஆண்டர்பிரனர் ரன்ஸ் அன் அமேசிங் செட் ஆஃப் ஸ்கூல்ஸ் அண்ட் அந்த ஸ்கூல்ஸ்லேயும் எங்களுக்கு பங்கு இருக்குது வி வி ஷேர் அ கிரேட் பாண்ட் இருக்கு வேர்ஸ் வித்யாசம்

நான் ஃபேன் சொன்னேன்னு கொஞ்சம் போய் நான் சொல்லிடுவா சொல்ல மாட்டேன் போய் சொல்லிடு அப்படின்னா அண்ட் அண்ட் எவ்ரிபடி மேட் அஸ் ஃபீல் வெரி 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 வாண்டட் வார்ம் டிக்னிஃபைட் இது ஒரு அருமையான ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் வித் அ வெரி பவர்ஃபுல் மெசேஜ் பிளீஸ் வாட்ச் இட் இன் தியேட்டர்ஸ் அண்ட் சப்போர்ட் திஸ் அமேசிங் தீம் அண்ட் அ பிக் தேங்க்யூ இந்த மொத்த குழுக்கும் ப்ரொடக்ஷன் மேனேஜர் அருணாச்சலம் சார் விக்கி எல்ல பத்தியும் சொல்லணும் பிக் தேங்க்யூ டு தி என்டையர் டீம் எனக்கு தர்மபுரை படத்துக்கு அப்புறமா நான் ரொம்ப விரும்பி செஞ்ச ஒரு கதாபாத்திரம்னா அது இந்த பிடி சார்ல நான் பண்ணியிருக்கிற இந்த ரோல் கண்டிப்பாக நீங்களாம் அதை பார்த்து ரசிப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு ஸோ ஒன்ஸ் அகேன் தேங்க்யூ டு தி என்டயர் டீம் வணக்கம் பாரத் மாதா கிஜே